ஓம் முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்வதை ஒரு முறை கேள். சற்று நேரத்தில் முகம் மலர்வாய். எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே, எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே, இன்பம் தந்து காப்பதெல்லாம் கந்தன் அருளே, எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே. இந்த ஒளி மிகுந்த விடியலில் என் செல்ல பிள்ளைகளுக்கு சந்தோஷமான செய்தியை உன் முருகப்பெருமான் கூற வந்துள்ளேன். இந்த பதிவை கேட்கும் உனக்கு அதிர்ஷ்ட நேரம் இன்னும் ஒரு சீக்கிரமாக கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சி அடையப் போகிறாய். எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? ஆம் பிள்ளையே, உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. எப்போதும் என் பிள்ளைகளின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன் இந்த முருகப்பெருமான். இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்வதை ஒரு முறை கேள். நம்பிக்கையின் மறு உருவம்தான் நான். நம்பி வந்தோரை கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் என் செல்ல பிள்ளைகளிடம் எப்போதும் என் கவனிப்பும் கண்காணிப்பும் இருந்து கொண்டேதான் இருக்கும். இதோ உன்னுடைய உணர்வுகளை மதித்து மரியாதையோடும் உனக்கு கண்ணிய குறைவு வரக்கூடாது என்பதற்காகவும் நல்ல வழிகளை உருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறேன். நீ கேட்டதையெல்லாம் இன்னும் சில நேரத்தில் உனக்காக கிடைக்கச் செய்வது என் பொறுப்பு. நீ நினைத்தபடி உன் வாழ்வு மிக சந்தோஷமாக இருக்கும். பிறகு உன் காத்திருப்புக்கு என்றும் வீண் போகாது என் பிள்ளையே. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்கள் நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை மனதில் நினைத்துக்கொள். நடந்ததை நினைத்து வருந்தியதை எல்லாம் போதும் என் செல்ல பிள்ளையே. பழிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாம் விலகி நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல செய்தி கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். மற்றற்ற மகிழ்ச்சியும் நல்ல செய்தி கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக இரு. என் வார்த்தைகளை மனதில் வாங்கி கொண்டு இந்த நாளை மகிழ்ச்சியுடன் துவங்கு. உனக்கான பொன்னான நாள் இந்த முருகன் சொல்வதை கேள்.
என் பதிவை கேட்ட முதலில் உனக்கு எல்லாம் நல்ல நாளாகத்தான் அமையப் போகிறது. நீ இப்பொழுது கஷ்டகாலத்தை கடந்து விட்டாய். துன்பகாலம் தொலைந்து விட்டது. பெரிய ஆபத்தை கடந்து விட்டாய். பெரிய ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விட்டேன். இனி உனக்கு வருவது எல்லாமே நல்ல செய்திதான். வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும். இதோ உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்று நம்பிக்கையுடன் கூறுகிறேன். அதுபோலவே நீயும் முழு மனதுடன் என்னை நம்ப வேண்டும். உன்னை எல்லோரும் தனியாக விட்டுவிட்டார்கள் என்று புலம்புகின்றாய். யாரும் இந்த உலகத்தில் தனியாக இல்லை. யாரிடமும் அதிகம் எதையும் எதிர்பார்க்காதே. ஏமாற்றம்தான் உன்னை இந்த நிலையில் தள்ளிவிட்டது. என்னை நீ நினைக்கும் மறுகணமே நான் உன்னில் பயணித்து விடுவேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் முடித்து கொடுப்பேன். வருந்தாதே என் செல்லமே, விடாமுயற்சி செய்து கொண்டே இரு. புன்சிரிப்புடன் இரு, நம்பிக்கையுடன் இரு, பொறுமையாக இரு, கருணை உள்ளத்தோடு இரு, துணிந்து செயல்படு. எந்த நேரமும் சதா என்னையே நினைக்கும் என் அன்பு பிள்ளையின் இனி உனக்கு எல்லதும் நல்லது மட்டுமே தான் நடக்கும். ஒரு கஷ்டமான நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகாதே. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்று கவனி. ஏனென்றால் என் பிள்ளைகளை கர்ம வினைகளிலிருந்து காப்பாற்றுவதே என் கடமையாகும். தீவிர நம்பிக்கையும் ஒருமையும் உள்ளவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தவர்கள்தான். என்னை நோக்கி வேண்டுதல் செய்ய தொடங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன். உன்னை கைவிட மாட்டேன், யாம் இருக்க பயம் ஏன் என்ற தைரியத்தோடு நீ இரு. உனது எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்க நான் தயாராக இருக்கும்போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் நீ விசாரிப்பதையும் நான் விரும்பவில்லை. தகராறு இல்லாத குடும்பமே இல்லை. வீட்டுக்கு வீடு வாசல்படிதான். யானைக்கு தன் உடம்பை தூக்க முடியவில்லையே என்ற கவலை இருந்தால் அணிலுக்கு தன் உடம்பு இவ்வளவு சிறியதாக இருக்கிறதே என்று கவலை. ஆகவே வாழ்க்கை எவருக்கும் கவலை எவருக்குமே இல்லை. அடுத்தவர் நன்றாக வாழ்வது போலவும் நாம் மட்டும்தான் கஷ்டப்படுவது போலவும் என்ற பிரம்மை வேண்டாம். கணவர் வீட்டுக்கு வரும்போதே பிரச்சனையோடு வரக்கூடாது. மனைவியும் அவரை கேள்விக்குறிகளோடு வரவேற்கக்கூடாது. தன் தவறை ஒத்துக்கொண்டு சரி, இனி நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டால் பிரச்சனை அங்கே முடிந்து போய்விடும். முள்ளால் குத்தின காயம் ஆறிவிடும், சொல்லால் குத்தின காயம் ஆறவே ஆறாது. ஆகவே நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உன் நிலையில் என்றுமே உறுதியாக இரு. வானம் இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை உன் முருகப்பெருமான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன்.
உனக்கான நான் முன்னும் பின்னும் நானே பாதுகாவலனாக இருக்கிறேன். மகிழ்ச்சியோடு இரு. மனதில் தன்னம்பிக்கை இருந்தால் அச்சமே இருக்காது. தடுமாறாதே. எப்போதும் உனக்கான பொருள் உன்னிடம் வந்து சேரும். உன் அதிர்ஷ்டத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாது. அன்பை கூடு, அதிர்ஷ்டத்தை பெறுவாய். இது உன் முருகப்பெருமானின் அறிவுரையை எல்லாம் கேட்டு நடக்கும் என் பிள்ளைக்கு இனி நல்லதே தான் நடக்கும். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே தான் இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும். உன் முருகப்பெருமான் உன்னுடன் பேசும் அதிர்ஷ்டம் ஆகவே இன்றைக்கு உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு நிம்மதியாக இரு என் செல்லமே. இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நான் சொல்வதை கேட்டதால் இப்பொழுது உன் மனம் சற்று நிம்மதி அடைந்திருப்பாய். இந்த பிரச்சனைகளை எல்லாம் சற்று ஒதுக்கிவிட்டு நீ வரும் காலத்தை பார்த்து நிம்மதியாக இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் உனக்கான இனிப்புச் செய்தியை செவிகளால் கேட்டு மனதால் ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? சற்று நேரத்திற்கு முன் இவையெல்லாம் நடக்கும் என்று ஒரு அளவாது நினைத்திருப்பாயா? இனி எல்லாம் நடக்கும். அப்படி எந்த அளவு நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். ஆம், இது முருகப்பெருமானின் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. நிம்மதியை நான் நிரந்தரமாக்குவேன். உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. ஆம், முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, பழனி முருகா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.